மக்கள் உரிமைக்காகவும் போராடுவதில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இணையான இன்னொரு இயக்கம் தமிழ்நாட்டில் இல்லை எனவும் அன்புமணி ராமதாஸ் அவருடைய அந்த சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டிற்கும் தமிழக மக்களுக்கும் வரும் ஆபத்துகளை அரணாக இருந்து காக்கும் இயக்கம்தான் பாட்டாளி மக்கள் கட்சி எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ் மொழி, இனம், தமிழ்நாட்டு மக்கள், இயற்கை வளம், சுற்றுச்சூழல் ஆகியவை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையுடன் பயணிக்க வேண்டும் எனவும், தமிழ்நாடு இந்தியாவின் முதன்மை மாநிலமாக மட்டுமின்றி உலகின் முன்னணி நாடுகளுடன் போட்டியிடும் அளவுக்கு உயர வேண்டும் என்றால் அதற்கு தமிழ்நாட்டை ஆளும் அரசில் பாட்டாளி மக்கள் கட்சியும் பங்கேற்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக கூட்டணி என்பது கூட்டணி மூலமாக ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதில் தீவிரமாக அன்புமணி இருக்கக்கூடிய நிலையில அது ஆட்சி அதிகாரத்தில் பாமகவிற்கு பங்கு வரக்கூடிய ஒரு கூட்டணி அமைக்க வேண்டும் என்கின்ற வகையிலே இந்த கருத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். அது பாட்டாளி மக்கள் கட்சி உரிமையும் கூட எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த உரிமையை வென்றெடுப்பதற்கான வெற்றி பயணத்தின் வேகத்தை கூட்ட இந்த இயக்கம் மருத்துவர் ராமதாஸ் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த நாளை நாம் அனைவரும் உறுதியேற்க வேண்டும் எனவும் அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாண்டியராஜன்.